Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். முக்கியமான எபிசோட் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை நீங்க பார்த்தே ஆகணும். தற்போதைய இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வலம் வந்து கொண்டிருக்கார் அப்படின்னு பலர் பேசினாலும் விமர்சன கருத்துக்களை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம், அவர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அந்த அளவுக்கு சரியில்லைங்க. சொன்னது மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி விமர்சன கருத்துக்கள் தான் இப்போ வந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத இப்போ நாங்க விரிவா சொல்ல போறோம். அவங்க தேர்தல் பிரசாரத்துக்காக, ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்காக இருந்தாலும் சரி, பொது தேர்தலுக்காக இருந்தாலும் சரி, அப்படி அடுக்கிக்கிட்டே வச்சாங்க பொய்யான வாக்குறுதிகள். ஆனா எதுவுமே மெய்யான மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி இப்போ சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்காரு தற்போதைய ஜனாதிபதியும் அவருடைய அமைச்சரவையும் அவருக்கு கீழான பாராளுமன்ற உறுப்பினர்களும். சரி, என்னதான் நடக்குது? மிக சில நாட்கள்ல, மிக சில வாரங்கள்ல நாங்க நாட்டையே மாத்திருவோம், அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி இருக்காங்க போல. அதுல மிக முக்கியமானது மின்சார கட்டணத்தை 3ல் 1 பங்கா நாங்க குறைப்போம். பாமர மக்கள் நிச்சயமாகவே இந்த மின்சார கட்டணத்தால அவதியுற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இதால பாதிக்கப்படுறாங்க. அதனால 3000 இருக்கக்கூடிய மின்சார கட்டணம் ஒரு வீட்டுக்கு வந்தா அதை 2000 ஆக்குவோம், 9000 இருந்தா அதை 6000 ஆக்குவோம் அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. ஆனா அந்த வாக்குறுதி எல்லாம் வெள்ளத்துல போன மாதிரியே போயிடுச்சு, எதுவுமே நடக்கல. அதையும் தாண்டி எரிபொருளுக்கான வரி தான் கூட இருக்கு. அந்த வரியால தான் நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எரிபொருளுக்கான வரியை 50% நீக்குவோம், அதாவது டீசல் ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு வழங்கலாம், அதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு தேர்தலில் சொல்லி இருந்தாங்க. அதுவும் காணாம போச்சு. நேற்று இரவுதான் 2 ரூபாய் பெட்ரோலுக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னு நகைச்சுவையாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனோட மிக முக்கியமாக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கடன் மதிப்பீடு இருக்கு இல்லையா, அதற்கு IMF பிரதிநிதிகள் இலங்கைக்கு வருவார்கள், அவரோடு பேச வேண்டும், அது சம்பந்தமாக பேசித்தான் கடன் மறுசீரமைப்பை செய்ய வேண்டுமானாலும் உடன்பட மாட்டோம் கடன் மதிப்பீட்டிலே அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். அதையும் தாண்டி பெயில் அவுட் ப்ரோக்ராம்ஸ் நிறைய இருக்கு, அதுக்காகவும் மீள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அதற்காக நடத்தி மக்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்கிறார்கள். அரிசி இறக்குமதியை முழுமையாக தடை செய்வோம் அப்படின்னு தேர்தல் காலத்துல சொன்னவங்க 65,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செஞ்சே ஆகணும் என்ற கடப்பாடுக்கும் கட்டாயத்துக்கும் வந்திருக்காங்க. அரிசி மாஃபியாவை இல்லாம செய்வோம் அப்படின்னாங்க. ஆனா அரிசி மாஃபியாவுக்கு இவங்க தான் ஆரம்ப புள்ளியை வச்சிருக்காங்க போல இருக்கு. மிக முக்கியமாக இந்த முட்டை, தேங்காய் இதெல்லாம் மிக முக்கியமான விற்பனை மாஃபியா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அரசினுடைய கமிஷன் கலாசாரம் இருக்கு, இந்த ரெண்டும் தான் அதுல மிக முக்கியமானது. அதனால இந்த கலாசாரத்தையும் கட்டுப்படுத்த போறோம், அதுக்கப்புறமாக பொருட்களுக்கான விலை தளம்பலை இல்லாதொழிப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அதுவும் செஞ்சபாடு கிடையாது. அதனோட சேர்த்து மிக முக்கியமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் அடிச்சாங்க ஒரு பேரடி. அதாவது யார் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் அவங்களுக்கு சலுகைகளே கிடையாது, என்னெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சோ அதெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு வாகனம் தான் கொடுப்போம், அதையும் தாண்டி அவர்களுக்காக மேலதிகமாக கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகளும் கிடையாது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா அண்மையில பாராளுமன்ற செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் இதுவரைக்கும் கொடுத்தாங்களோ சலுகை அதையெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6 மாதங்களுக்கு ஒரு முறை சம்பளத்தை உயர்த்துவோம் அப்படின்னாங்க, ஒன்னையும் காணல. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. அதனோட சேர்த்து அரசியல் பழிவாங்கல் இருக்கு இல்லையா, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்ட இருந்து மதுபான அனுமதி பத்திரம் எந்தெந்த அரசியல்வாதி எல்லாம் எடுத்தாங்களோ அவங்களை எல்லாம் அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர் அம்பலப்படுத்துவாரோ தெரியாது, ஆனா தேர்தலுக்காக மற்ற மற்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய எதிரிகளாகவே காட்டுவதற்கு இந்த அனுமதி பத்திர விஷயத்தை கையில எடுத்தாங்கன்றதுதான் உண்மையான விஷயம். அதாவது அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். தகுதி அடிப்படையில மாத்திரம்தான் அரசாங்கத்துல உயர் பதவிகளுக்கான நியமனம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் சாத்தியப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனோடு சேர்த்து ஊழல் மோசடி பேர்வழிகளுக்கு எந்த வாய்ப்பும் அரசாங்கத்துல வழங்கப்படாது அப்படின்னு அனுரகுமார சொல்லி இருந்தாலும் மக்கள் அதற்கான நிச்சயமான பதிலடியாக தேர்தல் வாக்குகள் மூலமாக பதிலை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ வாக்குறுதிகளை அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருந்தாலும் மக்கள் சொன்னது போலவே அவர்களுக்கு சரியான பாதையை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் IMF கடன் திட்டத்துக்காக அவர்கள் you turn அடித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த காலகட்டத்திலே you turn அடிக்க முடியாத, அடிக்க கூடாத இடத்திலே அனுர அரசு you turn அடித்திருக்கிறது. ஆதலால் அதற்கு மிக பெரும் அபராதத்தை அவர்கள் செலுத்த வேண்டுமோ தெரியாது என்று சொல்லியும் பலர் தற்போது வைரலான கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி மிக முக்கியமாக நாட்டிலே அண்மை காலமாக அசாதாரண காலநிலை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டையும் சரியா கையாள முடியாத ஒரு அரசாங்கங்க. அதனால இதெல்லாம் ஒரு அரசாங்கமா அப்படின்னு நிறைய பேர் வேடிக்கை கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சலிக்காம பொய்களை மாத்திரம்தானே இவங்க சமூக வலைத்தளங்கள்ல பரப்புனாங்க அவங்களுடைய அரசியல் பிரமுகர்கள் மூலமாக அப்படின்னு நிறைய பேர் விசனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குமோ தெரிய மாட்டேங்குது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.